சேலம்லேருந்து நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் போனால் முத்துமலை முருகர் கோயில் இருக்குதுங்க. இந்த கோயிலுக்கு போனால் ரொம்ப விசேஷமான கோயிலுங்க. அதனால் இன்றைக்கி நான் கோயிலுக்கு போயிருக்கிறேங்க. அடி வந்து நூற்றி நாற்பத்தாறு அடிங்க சாமி முருகர் சிலை. ரொம்ப விசேஷங்க இந்த கோயிலுக்கு போனால். நான் வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு நான் போயிட்டு வந்துடுவேங்க. கூட்டமும் ரொம்ப அதிகமாக இருக்குங்க இந்த கோயிலில், அதிகமாக இருக்கும். அது இல்லாமல் இந்த கோயிலுக்கு வந்து நாங்கள் எது நினச்சி கும்பிட்றோமோ அதெல்லாம் கண்டிப்பாக நடக்குங்க. வசதி வாய்ப்போடு நல்லா இருக்கலாங்க. இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் ரொம்ப வசதி வாய்ப்போடு இருக்கணும் இருக்கலாங்க. நீங்கள் ஒரு தடவை வந்து பாருங்கள், உங்களுக்கே நல்லா புரியும். இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனால் உங்களுக்கு ரொம்ப மாற்றமாக இருக்குங்க. இந்த கோயிலுக்கு நான் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக வந்துட்டு போவேன். நல்லா வசதி வாய்ப்போட சாமி நல்லா வச்சுருக்குங்க இந்த கோயிலுக்கு. சாமி நல்லா விழுந்து விழுந்து நான் கும்பிட்டுட்டேங்க. நான் நினைக்கிறதெல்லாம் நடக்கணும்னு சொல்லி நான் ரொம்ப ரொம்ப கொடுத்து ரொம்ப ரொம்ப கொண்டு விழுந்து விழுந்து குடு கும்பிடுவேங்க. முன்னாடி இருந்து கும் கும்பிடலாங்க. உள்ள கோயில் பெரிய கோயிலுங்க, ரொம்ப சுற்றி பார்க்கலாங்க. மேலே பாதம் தொட்டு கு கும்பிட்டு பக்கத்துலேயே படிக்கட்டு போகுதுங்க. அந்த படிக்கட்டில் வந்து சின்ன சாமி முருகர் இருக்கிறாங்க. அதை கும்பிட்டுட்டு மேலே ஏறி போய் சாமியோட பாதம் வந்து தொட்டு கும்பிடலாங்க. கோயிலில் வந்து அதுக்கெல்லாம் விட்றாங்க. நாங்களே போய் ரெண்டு காலை நல்லா தொட்டு தொட்டு கண்ணில் வச்சு கும்பிட்டுக்கோங்க. கும்பிட்டோங்க, நல்லா கும்பிட்டு வந்தோம். அங்கே வந்து பஞ்சாமிர்தம் விற்கிறாங்க, லட்டு விற்கிறாங்க. பஞ்சாமிர்தம் வந்து வாங்கி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் பஞ்சாமிர்தம் ஒரு நாலு டப்பா வாங்கிட்டு வந்தேன். லட்டு கூட வாங்கிட்டு வந்தேங்க, ஒரு நாலு லட்டு வாங்கிட்டு வந்தேங்க. அங்கே நெய் லட்டு விற்கிறாங்க, அதனால் வாங்கிட்டு வந்தேங்க. கடை வந்து அங்கே அங்கே வந்து நல்ல நிறையா கடை இருக்குதுங்க. பொம்மை விற்கிறாங்க, சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து சின்ன சின்ன பொம்மைலாம் விற்கிறாங்க. ஆனால் தென்னை மாவு எல்லாம் விற்கிறாங்கங்க. கல்கண்டு, தென்னை மாவு, பேரிச்சம்பழம் எல்லாம் முருகர் சாமிக்கு எல்லாம் எது எது நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே விற்கிறாங்க அங்கே. அந்த கோயிலில் வந்து சாமி வந்து ஏகம் கூட ஏகமாட்டம் சாமியை கும்பிட்றதுக்கோசரம் பூஜை பண்ணுறாங்க. எல்லாம் தேங்காய் பழம் பொங்கல் கூட செஞ்சு கொண்டு வராங்க முருகர் கோயிலுக்கு. எல்லாமே செய்யலாங்க. நாங்கள் போனால் தேங்காய் பழம் வந்து பூசி கொடுத்துட்டு வந்துட்டோங்க. பொங்கலில் எதுவுமே நாங்கள் செய்யலைங்க.
சாமி போட்டா வந்து பெருசு ஒன்று வாங்கிட்டு வந்தாங்க. அங்கே சாமி போட்டாலாம் விற்கிறாங்க. சாமி அங்கே வேல்லாம் விற்கிறாங்க, சின்ன சின்ன வேல்லாம் விற்கிறாங்க. நான் ஒரு சின்ன வேல் வாங்கிட்டு ஒரு போட்டா வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து கும்பிட்லான்னு. நீங்களும் வாங்க கண்டிப்பாக.